எதிரிகள் இருந்தாதான் உங்களுடைய எனக்கு வெளியே சொல்லிக்க முடியல, அவ்வளோ எதிரிகள் இருக்காங்க. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோமணி விதமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அநேக கோடி நமஸ்காரங்கள். இப்போ நிறைய பேர் பார்த்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வெளியே சொல்லிக்க முடியாத அளவுக்கு எதிரிகள் நிறைய இருக்காங்க. நான் நியாயமான வழியில தான் போகிறேன், நியாயமான விஷயங்களை தான் செய்கிறேன், ஆனால் எனக்கு வெளியே சொல்லிக்க முடியல, அவ்வளோ எதிரிகள் இருக்காங்க, என்னை ஒரு வேளை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க, நான் நேர்மையான வழியில் போகணும்னு நினச்சாலும் என்னை செய்ய விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புழக்கங்கள் மனசுக்குள்ளே போட்டு நம்மளை அப்படியே அரிச்சுன்னு இருக்கும். என்னதான் பண்ணுறது எனக்கும் ஒன்றும் புரியல, நான் எதுலேயும் தலையிட்டுக்கல, நான் எதுவும் பண்ணலான்னு தேவையில்லாமல் என்னுடைய பேரை பயன்படுத்துகிறாங்க, என்னோட வேலைகளுடைய இது பிடிக்காம வேணும்னே என்னை குறை சொல்லணுங்கிறதுக்காண்டி ஏதோ ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியல, நான் போகாத கோவில் கிடையாது, வேண்டாத தெய்வங்கள் கிடையாது, எனக்கு ரொம்ப என்னன்னே செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மன அழுத்தத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்காக வேண்டியும். அதே போல் நம்ம சில காரியங்கள் வந்து மனசில் நினச்சிருப்போம், நியாயமான விஷயங்களாக இருக்கும், ஆனால் அது நேரத்துக்கு நமக்கு நடக்காமல் இருக்கும், காலதாமதமாயின்னு இருக்கும், இல்லை யாராவது வேணும்னே முட்டுக்கட்டை போட்டுன்னு இருப்பாங்க, அந்த காரியம் நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நேரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சந்திச்சவங்களா இருப்பீங்களா நீங்கள்? அப்போ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னா, நம்மளுடைய ஃபஸ்ட்டு வந்து நம்ம நட்சத்திரத்தினுடைய அமைப்பு, அந்த ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட நட்சத்திரத்தினுடைய அமைப்பு பிரகாரம் அந்தந்த நேரங்கள்ன்றது ஒன்று இருக்கும். ஒரு பேசிக் கான்செப்டாக ஒன்று சொல்கிறேன். நமக்கு வந்து நேரங்களே வந்து சரியில்லை, கிரக சூழ்நிலைகளும் சரியில்லாத காலங்களாக இருந்தால் கூட நம்மளோட கோரிக்கைகள் நியாயமான விஷயமா இருந்தது அப்படின்னா அது உடனே நிறைவேறத்துக்கும் நம்ம எதிரிகளோட தொல்லையிலேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கும் ஒரு சூட்சமமான ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். எல்லாரும் முருகப்பெருமானை சேவிப்போம், யாரும் சேவிக்காமல் இருக்க மாட்டோம், முருகப்பெருமானை சேவிப்போம். அதுவும் திருச்செந்தூர் முருகனை ஏதாவது ஒரு சஷ்டியை கணக்கு பண்ணி, அதாவது சஷ்டி அன்னைக்கு முருகனை போய் சேவிக்கணும் திருச்செந்தூரில். அங்கே கடலில் நீராடிட்டு உள்ளே போய் சேவிச்சுட்டு அன்னைக்கு முழுக்க அங்கேயே உட்காந்துடணும். அந்த சஷ்டி கவச்சம் எத்தனை முறை படிக்க முடியுமோ ஒரு முறை படிச்சுட்டு திருப்பி ஒரு தடவை உள்ளே போய் சுவாமி சேவிச்சுட்டு வந்துடணும். அடுத்து கொஞ்ச நேரங்கள் திருப்பி படிச்சுட்டு திருப்பி போய் சேவிச்சுட்டு வந்துடணும். இப்படி அன்னைக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும், காலையில் ஆறு டு சாயங்காலம் ஆறு வரைக்கும் எத்தனை தடவை உங்களால் படிக்க முடியுமோ படிங்கோ. மனசில் வேற எந்த சிந்தனையிலும் இருக்க வேண்டாம். அன்னைக்கு முழுக்க விரதமாக இருந்துக்க வேண்டியது. விரதமாக இருக்கணும்னா வயர் பட்னியாக இருக்கணுங்கிறது அவசியம் கிடையாது. பால் பழம் சாப்பிட்டுக்கலாம். வயர் பட்னி முழு பட்னியாக இருந்து விரதம் இருக்கணுங்கிறது அவசியம் இல்லை. இது போல் இருந்துட்டோ சேவிச்சுட்டு வாங்கோ. சஷ்டி அன்னைக்கு தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, என்னைக்குனாலும் போகலாம். இப்படி ஒரு அஞ்சு தடவை, அதாவது அஞ்சு சஷ்டிக்கு தொடர்ச்சியாக சஷ்டி சஷ்டி தொடர்ச்சியாக போயிடணும். இப்படி போயிட்டு வாங்க. மாதத்துக்கு ஒரு சஷ்டி கணக்கு வச்சிருந்தாலும் சரி, இல்லை மாதத்துக்கு ரெண்டு சஷ்டிக்கும் போயிட்டு வந்தாலும் சரி, உங்களுடைய சௌரியங்கள் அது வந்து. ஆனால் அஞ்சு முறை தொடர்ச்சியாக அங்கே போயிட்டு வரணும். அது தொடர்ச்சியானா இந்த மாதம் போயிட்டு வந்தால் அடுத்த மாதம் போயிட்டு வரணும், ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. அப்படி ஓ மாதத்துக்கு ஒரு சஷ்டி கூட கணக்கு வச்சுக்கலாம், இல்லை மாதத்துக்கு ரெண்டு சஷ்டியும் க கணக்கு வச்சுக்கோங்க. அப்படி ரெண்டு சஷ்டி கணக்கு வச்சுக்கிட்டீங்கன்னா அடுத்த மாதம் அந்த ரெண்டு சஷ்டியும் போயிட்டு வந்துடணும். இப்படி அஞ்சு சஷ்டிக்கு தொடர்ந்து போயிட்டு வாங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் சேவிச்சுட்டு வந்த பிறகு அங்கே உங்களுடைய விரதத்தை விட்டுறலாம். என்ன வேணுமோ சாப்பிடலாம். நீங்கள் போகும்போது வரும்போதும் வேற எங்கேயும் பக்கத்தில் எங்கேயும் போயிடாமல் அந்த கஷேத்திரத்துக்கு மட்டும் போய் சேவிச்சுட்டு நேரடியாக உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. இப்படி செய்யறதன் மூலியமா உங்களுக்கு தேவையில்லாம தொந்தரவுகள் கொடுக்குறாங்களே அந்த உங்களுடைய எதிரிகள்னு நினச்சிக்கக்கூடிய மனசுல நீங்கள் நினச்சிக்கக்கூடிய விஷயங்களா இருக்கக்கூடிய ஆளுகள், அவங்களுடைய தொல்லையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அவங்க உங்களுக்கு என்ன தொல்லை தராங்களோ அது போல் மூணு மடங்கு தொல்லை அவங்களுக்கு போய் சேரும். அதாவது உங்களுடைய விஷயங்கள் நியாயமாக இருந்தால் மட்டும்தான். நீங்கள் அநியாயம் பண்ணிட்டு நான் போய் வரதான் இருக்கேன்னு சொல்லிட்டு இது பண்ணால் அது நல்லா இருக்காது. நீங்கள் இருக்கக்கூடிய பொசிஷன், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் நியாயமாக இருக்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக நடக்கும். ஒரு தடவை இதை செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த முறை நீங்கள் ரிசல்ட் கை மேலே உண்டு. யாரும் பயப்பட வேணாம் எதிரிகளை கண்டு. ரெண்டாவது இன்னொரு ஒரு விஷயம், உங்களுக்கு பாசிட்டிவ் ஒரு பாசிட்டிவான தாட்டுக்காக வேண்டி நான் அதை சொல்கிறேன். எதிரிகள் இருந்தாதான் உங்களுடைய வளர்ச்சி வளர்ச்சி அடையிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். நீங்கள் வளர்ச்சி அடையணும்னா உங்களுக்கு ஒரு எதிரி இருந்தால் தான் உங்களுடைய பலம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். அதனால் எதிரியே இல்லாத வாழ்க்கையோ இல்லை எதிரியே இல்லாத ஒரு விஷயமோ இருந்தால் அது நம்மளுடைய வளர்ச்சிக்கான பாதை கிடையாது. ஒரு வளர்ச்சி வேணும் அப்படின்னா ஒரு தடை இருந்தால் தான் வளர்ச்சி அடைய முடியும். ஸோ அந்த தடையாக பகவான் நமக்கு அந்த ஒரு எதிரியை காமிச்சிருக்கான்னு நினச்சிக்கோங்க. இது வந்து நீங்களாக உங்களை பாசிட்டிவாக கொண்டு போகிறதுக்குள்ள ஒரு சின்ன யுக்தி. அதை நீங்களாக மனசில் நினச்சிக்கோங்க. இது இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. என்னையை பொறுத்த மட்டுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு அட்வைஸாக நான் சொல்ல மாட்டேன். அதில் அனுபவம் இருந்தால் மட்டும்தான் சொல்லுவேன் உங்கள்கிட்ட. அதை புரிஞ்சுக்கோங்க. நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம்.